mantralayam வாழும் மாமுனியே, mantralayam வாழும் மாமுனியே, mantralayam வாழும் மாமுனியே, உன்னை mantralayam வந்து காண மகிழ்ந்தருக. mantralayam வாழும் மாமுனியே, உன்னை mantralayam வந்து காண மகிழ்ந்தருக. mantralayam வாழும் மாமுனியே சுவாமி சுவாமி.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. தேரிட்ட நின்மலர் பாதாரவிந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ நின் அடியவர் வாள் மாறிட்டவர் தமை வாள் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய ஒரு வாள் வாராகியன் குலதெய்வமே. இந்நேரம் உன் ஜாதகத்தில் வந்து உன் லைஃப் முடிஞ்சு போயிருக்கணுமே, ஏதோ ஒரு பெரிய கண்டம் இருந்தது, அந்த லைஃபே முடிஞ்சு போகிற விஷயமா இருக்கணுமே, நீ எப்படி இப்படி இருக்கேன்னு அவங்களே ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. எனக்கும் அது புரியல. எனக்குள்ள வேற ஒரு கேள்வி வந்தது. நம்ம இறந்து போயிருந்தோம்னா இறந்து போயிட்டுருப்போம், இல்லை அப்படின்னா என்னென்னா அப்போ நமக்கு வேறு ஏதோ ஒரு டியூரேஷன் பீரியட் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு, சுவாமி கொடுத்துருக்காரு, அந்த டியூரேஷன் பீரியடுக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து ஒரு விஷயம் பல விஷயங்களை தேட ஆரம்பித்தேன். அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நான் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு நடுவில் பத்திரிகையில் பணிபுரியும் போது ஆன்மீகம் சம்பந்தமாக எழுதினாலும் நான் தொடர்ச்சியாக சாமி கும்பிட்டு வந்தாலுமே நான் அதை வந்து இது வரைக்கும் எதையும் வந்து ரொம்ப இதுக்கடுத்து என்ன இதுக்கடுத்து என்னன்னுலாம் யோசிச்சது கிடையாது. நான் பாட்டுக்கு அப்படியே கடந்து போயிடுவேன். அப்போ தான் முதன் முறையாக நான் தேட ஆரம்பித்து இதுக்கு யாராவது விடை சொல்வாங்க அப்படின்னு போய் நான் நின்ன இடம்தான் வந்து வாராகி கிட்ட நின்னேன். ஆக்சுவலாக அது ஒரு பெரிய விஷயம். நான் அப்போ கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், சும்மா இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஈடுபட்டு தான் நான் ஒரு விஷயத்தை ஆரம்பித்தேன். அந்த விஷயத்தை ஆரம்பித்ததுக்கு ஒரு நோக்கம் என்னென்னா, எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தது, இந்த விஷயத்துக்கான பதில் இங்கே கிடைக்குமா அப்படின்னு தான் போக ஆரம்பித்தேன். அப்போ போக ஆரம்பித்த பிறகு எனக்கு எதேச்சியாக ஒரு நாள் ஒரு புரிதல் வந்தது, நம்ம ஏன் வாராகியை கும்பிடணும் அப்படின்னு.
மற்ற எந்த தெய்வங்களும் இருக்குது, வாராகி ஏன் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ தான் வந்து எனக்காக புரிஞ்சது. அதே விஷயத்தை ஒருத்தர் வந்து ஆத்தென்டிகேட் பண்ணார். என்னென்னா, மாதா பிதா குரு தெய்வம். நீங்கள் மாதா பிதாவை கடந்து வந்துட்டீங்க, ஒரு குருவை போய் பார்த்தீங்க, அந்த குரு உங்களை அடுத்து என்ன பண்ணுவார், உங்களை பண்படுத்தி தெய்வத்துக்கிட்ட போய் கொண்டு போய் சேர்ப்பார். இப்போ நீங்கள் உங்கள் ராயர் தான் வந்து வாராகி கிட்ட உங்களை கூட்டின்னு போயிருக்காரு அப்படின்னு. அந்த புரிதலோடு நான் பல விஷயங்களை பண்ணேன். ஒரு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் வந்து நான் வாராகிக்காக வந்து 4, 5, 6 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ரொம்ப கடுமையாக நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அங்கே யாகங்கள்லாம் பண்ணுவாங்க. அந்த யாகங்கள்லாம் பண்ணேன். கிட்டத்தட்ட நிறைய யாகங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் பண்ணியிருக்கேன். வாராகி கிட்ட வேண்டும் போது, வாராகி சகஸ்ரநாமம் படிக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் இருக்கும். வேறு எந்த எண்ணமும் இருக்காது. நான் என்னைக்காவது ஒரு நாள் வந்து எனக்கு இந்த நான் ஸ்பிரிச்சுவலாக தேடின விஷயத்துக்கு பதில் கிடைச்சிரும் தான் பண்ணிட்டு இருந்தேன். டைம் போயின்னே இருந்தது. ஒரு நாள் சடனாக வந்து நான் வாராகி பீடத்துலேருந்து அங்கேருந்து குவிட் பண்ண வேண்டியதாக சூழ்நிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அந்த mantralayam போயிட்டு வந்தேன். அந்த அந்த ரெண்டும் ஒரே டைமில் நடந்தது. நான் அங்கேருந்து வெளியே வரவும் நான் மறுபடியும் ஒரு ஆராதனைக்கு வந்து mantralayam போயிட்டு வரேன். mantralayam போயிட்டு வந்தோடனே எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தது. போயிட்டு வந்தோடனே ஸ்கின்ல ஒரு அலர்ஜி ஆகி எனக்கு செஸ்ட்டில் வந்து இந்த இடத்துல சர்ஜரி நடந்தது. நடந்த பிறகு வந்து எனக்கு அப்போ ஒன்றும் பெருசாக அது ஒன்றும் பெரிய பெரிய இல்லை நடந்தது. பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு இதுவாக இருந்தது. பட் எனக்கு வந்து என்னென்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தோணுச்சு. அப்போ தான் என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை நான் வந்து எதிர்கொள்ள ஆரம்பித்தேன். நான் இது நாள் வரைக்கும் வந்து தொடர்ச்சியாக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். சடனாக நிறுத்திட்டு ஸ்பிரிச்சுவலாக சில விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தேன். அந்த அந்த 2021 22 அந்த டைமில் வந்து அக்ஷய திருதியை அன்னைக்கு வந்து நான் mantralayam போகிறேன். mantralayam நான் மட்டும் தனியாக போகிறேன். mantralayam போய்ட்டு இதுக்கு நடுவில் எனக்கு வந்து அந்த செஸ்ட்டில் இருந்த பிரச்சனை சரியாயிடுச்சு. mantralayam போகிறேன். mantralayam நான் மட்டும் இப்போ தனியாக போய் ஒரு நாளாக சுற்றிட்டு மறுபடியும் ராயரை நல்லா தரிசனம் பண்ணிட்டு நதியில் குளிச்சுட்டு ரொம்ப ஏகாந்தமாக அவர்கிட்ட எல்லாம் பேசிவிட்டு திரும்பவும் நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் வந்து பத்திரிகை சம்மந்தமாக ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன் அப்படின்னு கிட்ட வேண்டிட்டு நான் திரும்ப வரேன். வந்தவுடனே ஒரு மாதத்துக்குள்ளே கிட்டத்தட்ட எனக்கு காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு அடிபட்டு இருந்தது. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த ஒரு மாதமாக அந்த ட்ரீட்மெண்ட்டோடு சேர்ந்து போயிட்டு இருந்தால் நல்லா தான் இருந்தது. இந்த பத்திரிகை ஒரு விஷயத்தை வந்து ஒரு பைலட் ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு ஒரு 2 நாள் கழித்து அந்த mantralayam போய் வந்து ஒரு 30 நாளில் போயிட்டு வந்தோடனே என்னாச்சு, எனக்கு சடனாக காலில் வந்து ஸ்வெல்லிங் ஆரம்பிச்சிருச்சு. வந்து ஆரம்பித்து 2 நாள் என்ன ஏது, இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், சித்தாவில் போகலாமா இல்லை பழையபடி ஹாஸ்பிட்டலுக்கே போய் பார்க்கலாமா நான் யோசிக்கிறதுக்குள்ளே அந்த ஸ்வெல்லிங் அதிகமாகி ஒரு மாதிரி பிரச்சனையாயிருச்சு. நான் போய் டாக்டர்கிட்ட பார்த்தப்ப அவர் என்ன சொன்னார், எடுத்த உடனே நீங்கள் முன்னாடியே வந்திருக்கணும், இப்போ வந்து ஒரு ஸ்கின் ரொம்ப டேமேஜாக இருக்குது பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் இப்படியே போயின்னு இருந்தது. ஸ்கின்னை எடுத்தாங்க. எடுத்துகிட்டு வந்து 5 நாள் கழிச்சு என்ன சொல்லிட்டாங்க, காலை வந்து ஒரு சாக்ஸ் லெவலில் ரிமூவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கார்பன்கல்னு ஒரு வைரஸ் வந்தது, அந்த வைரஸ் வந்து உங்களுக்குள்ளே பரவிட்டே இருக்குது, நீங்கள் அப்படி. இதுக்கு அந்த நேரத்தில் சைமில்டேனியஸாக எனக்கு வந்து டயபெட்டிஸ் இருந்ததுனால இது ரொம்ப சிவியராக இருக்கும், எடுத்துடணும்னு சொல்லி எடுத்துட்டாங்க. எடுத்துட்ட உடனே எடுத்துகிட்டு நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கேன். நான் 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன ஒரு கேள்வியை எதிர்கொண்டனோ, 6 மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட பேசின ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், நீங்கள் வாராகியை சரியாக கும்பிடல, அதனால தான் உங்களுக்கு பக்தி இல்லை, உங்களுக்கு அதனால தான் பிரச்சனை வந்தது அப்படின்னு. இந்த முறை சந்தித்தவங்க எல்லாமே வந்து ராகவேந்தர் பக்தர்கள், என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அவங்களோட வார்த்தைகள் வந்து என்னென்னா, நீ ராயரை சரியாக கும்பிடல, உனக்கு பக்தியே இல்லை அப்படின்னு. இந்த முறை கேள்வி வந்து எனக்கு வேறு விதமாக வந்தது. நான் அப்போ தான் யோசித்தேன், யாரை கேட்டாலும் நம்ம வந்து பக்தி இல்லை பக்தி இல்லைன்னு சொல்கிறாங்க, நம்ம உண்மையிலே அந்த மாதிரி கும்பிடலையா? ஆனால் நான் டோட்டலாக வந்து என் காலை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணிட்டு நான் வந்து வீட்டில் படுத்துன்னு இருக்கும்போது என் மைண்டுக்குள்ளே இந்த கேள்வி தான் போயிட்டுருக்கு, பக்தி இல்லை பக்தி இல்லை அப்படின்னு. அப்போ 13 வருஷத்துக்கு முன்னாடி ராயர் வந்தப்போ அவரை கும்பிட்டது என்ன, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் கும்பிட்டது என்ன, ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி பேசினது என்ன, அங்க பிரதட்சணம் பண்ணது, வருஷா வருஷம் வந்து மந்திராலயத்துக்கு போய் வர்றது, அப்போ இதெல்லாம் இந்த கணக்கில் சேர்த்துக்காதா அப்படின்றப்ப எனக்காக அது புரிஞ்சுது, நிச்சயம் கிடையாது, நீ உண்மையிலே மற்றவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி உனக்கு பக்தி இல்லை. இந்த கேள்வி என் மைண்டுக்குள்ளே இருக்குது, இதுக்கு எனக்கு விடையும் தெரியல, புரியல. இதோட தொடர்ச்சியாக வந்து ஏற்கனவே ஒரு ஆப்ரேஷன், இன்னொரு ஆப்ரேஷன், அந்த கால் எடுத்துட்டாங்க. மூணாவதாக வந்து எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துடுச்சு. வலது கையில் வந்து எனக்கு ஸ்ட்ரோக் வந்து என்னால் வலது கையில் எதையும் ஹேண்டில் பண்ண முடியாது, எழுத முடியாது. ஆக்சுவலாக எனக்கு வந்து கடந்த 30 வருஷமாக என்னோடய பலமே வந்து எழுதுறது தான். நான் எனக்கு பேசி பழக்கம் கிடையாது. ஸ்ட்ரோக் வந்து நான் ஒரு 2-3 ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். எனக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்தப்போ இது ஸ்ட்ரோக்குன்னு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து என்னென்னா ஒரு வலது பக்கம் ஸ்ட்ரோக் வந்தால் கையிலேருந்து கால் வரைக்கும் அட் ஏ டைமில் எல்லாம் போயிடும். எனக்கு கை மட்டும்தான் என்னால் இது பண்ண முடியல, எனக்கு ஸ்ட்ரோக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு டாக்டர் கிட்ட போனப்போ என்ன சொன்னார், ஸ்ட்ரோக் வந்து 4 மணி நேரத்தில் வந்திருந்தால் உங்களுக்கு ஏதாவது செஞ்சுருக்கலாம், நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, நீங்கள் டேப்லெட் சாப்பிடுங்க பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தேன். இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தப்ப திரும்பவும் என் மனசுக்குள்ளே அதே கேள்வி தான், பக்தி இல்லை பக்தி இல்லை பக்தி இல்லை, சரணாகதி இல்லை சரணாகதி இல்லை அப்படின்னு. இதுக்கு நடுவில் வந்து என்னால் வந்து நான் வீட்டில் வந்து வாராகிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் என் வீட்டிலேயே ஒரு யாக குண்டம் வச்சு நான் யாகம் பண்ணிட்டு இருந்தேன்.
அந்த எனக்கு ஸ்ட்ரோக் வந்தப்போ என்ன பண்ணார், எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் சொன்னார். நான் ஒரு சின்ன ராயர் சிலை ஒன்று இருக்குது, நீங்கள் வாங்கிக்கிங்க, நீங்கள் வேணால் வச்சு பூஜை பண்ணுங்க அப்படின்னு. அது ரொம்ப ரொம்ப குட்டியான சிலை தான் அது. அதையும் வச்சு பண்ணிட்டு இருந்தப்போ ஒரு நாள் வியாழக்கிழமை, ஜூலை மாதம், இந்த 2024 ஜூலை வந்து நான் அப்பப்போ ஏதாவது தோணுனா வியாழக்கிழமை பூஜை பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன், சின்ன சின்னதாக அபிஷேகம் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அந்த குட்டி ராயரை வச்சுட்டு நான் அவர்கிட்ட அழுகுறேன். என்னென்னா, நீங்கள் எனக்கு 13 வயசில் வந்தீங்க, நான் வந்து உங்களை விட்டுட்டேன், நான் உங்களை கைப்பிடிச்சிக்க தவறிட்டேன். இந்த குரங்கு குட்டி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சிக்கும்ல, அந்த மாதிரி நான் பிடிச்சிக்க தவறிட்டேன், நீங்கள் தவறாமல் செஞ்சிட்டீங்க. ஆனால் மேற்கொண்டு வந்து என்ன சொல்கிறதுன்னு புரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியல. எனக்கு ஒரே ஒரு ஆசை, இப்போ என்னால் எதையும் செய்ய முடியல, என் வாழ்க்கையை வந்து நாளையிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரியல, நான் எப்படி வாழறதுன்னு புரியல, எப்படி சம்பாதிக்கிறதுன்னு புரியல, என் அடுத்த வேலை என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு புரியல, என்னால் எழுத முடியாது, அடுத்த வேலை நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கு எதுவுமே தெரியல, யோசித்து பார்த்தாலும் எதுவும் புரியல. ஆனால் எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து நீங்கள், அதாவது நான் ரொம்ப லிட்ரலாக அழுதேன் அப்படின்னா, எனக்கு நான் அவ்வளோதான் வந்து என் வாழ்நாள் வந்து இதுக்கப்புறம் இப்படி தான் இருக்க போது, நம்ம ரொம்ப வேறு மாதிரி இருக்க போகிறோன்னு அழுது அவர்கிட்ட கேட்குறேன், எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது ஒரு சான்ஸ், இந்த லைஃப்பில் வந்து 2.0 செகண்ட் அப்படின்னு செகண்ட் இன்னிங்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, என் லைஃப்பில் இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, இந்த முறை நீங்கள் எனக்கு வேணும், நீங்கள் என்னை தேடி வரணும், வந்தால் நான் உங்களை கை விட்டுற மாட்டேன், கை பிடிச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வியாழக்கிழமை பூஜையில் எந்த மந்திரமும் சொல்லலை. நான் அழுது அழுது பூஜை பண்ணிட்டு கடைசி அந்த குட்டி ராயரை வந்து எடுத்து வச்சு, பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு இப்போ நாமம்லாம் பெருசாக போட ஆசைப்பட்றேன், எனக்கு வந்து இந்த விரல் வைக்க முடியல, வச்சாலும் வந்து நீங்கள் ரொம்ப சின்னதாக இருக்கீங்க, அந்த சைஸ்க்கே என்னால் வைக்க முடியல, நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நான் கொஞ்சம் பெரிய ராயராக இருந்தால் நான் நாமம்லாம் வச்சு பார்ப்பனே அப்படின்னு. ஏன்னு கேட்டால் எனக்கு அதுக்கடுத்து செய்கிறதுக்கு புரியல, எது எது அதாவது வாழறதுக்கே புரியல. நான் என் பிரச்சனை எப்படி இருந்தாலும் நான் வந்து ஜீரோவாக இருந்தப்போ என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுறது வாழறது அப்படின்றப்ப எனக்குள்ள ஒரு விஷயம் இருந்தது. சரி, நிலம்லாம் இருக்குது, வீடெல்லாம் இருக்குது, சொந்த வீடெல்லாம் இருக்குது, மாடெல்லாம் இருக்குது, விவசாயம் பண்ணுறோம், அதில் வர வருமானத்தை வச்சு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த ரெண்டு குழந்தைங்க இருந்தது, அந்த ரெண்டு குழந்தைங்களுக்காக தான் அழுதேன், எனக்கு எதுவும் இல்லை.
என்னை காப்பாற்றுறது, என்னை பாதுகாக்கிறத விட இதுதான் பெட்டர்னு சொல்லிட்டு அழுது அவர் தான் கேட்டேன், நீங்கள் எனக்கு வேணும், கொஞ்சம் பெருசாக வேணும், பெருசாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அழுதுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் கழித்து யோசித்தேன், ஏன்னா முட்டாள்தனமாக அழுதான், நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருந்தது, நம்ம ஆசைப்பட்டிருந்தால் ஒரு பெரிய சிலை செஞ்சுருக்கலாம், பெரிய விக்கிரகத்தை செஞ்சுருக்கலாம், கையில் காசு இருந்தப்பெல்லாம் புத்தி இல்லாமல் விட்டுட்டு இப்போ போய் யோசிக்கிறியே, இப்போ என்ன என்ன அப்படின்லாம் சொல்லிட்டு நான் போய் படுத்துட்டேன். ஒரு 2 நாள் இருக்கும். வியாழக்கிழமை முடிஞ்சு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். சனிக்கிழமை நைட்டு வந்து என் ஃப்ரெண்டு சுதாகர் வந்து ஃபோன் பண்ணுறார், கான்ஃபரன்ஸில் வந்து சரவணன் சார் இருக்கார், பேசணும் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் ரெகுலராக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தோம். பேச்சு எங்கெங்கேயோ போச்சு போச்சு. ஒரு 3 மணி வாக்கில் வந்து சரவணன் சார் வந்து இந்த பேசிகிட்டு இருக்கிற டாப்பிக்கெல்லாம் சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயம் கேட்டார். ஒரு 2 நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ வரப்போகுதுங்க, அந்த வீடியோவில் ஒரு விஷயம் இருக்குது, நான் அதை என்னன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் நான் ஒன்று சொல்லுவேன், அது ராயர் சம்மந்தப்பட்டது. ஒரு அம்மா ஒரு ராயரை வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க சென்னையில், அவங்க இல்லை, அந்த ராயரை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டார். அந்த நேரம் நாங்கள் அதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருந்ததெல்லாம் வேறு சப்ஜெக்டு, அதுலேருந்து திடீர்னு பிரேக் ஆகி இந்த டாபிக் வருது. அவர் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டால் நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். அடுத்த செகண்ட் எதையும் யோசிக்காமல் நான் எடுத்துக்கிறேங்க அப்படின்னு எடுத்துக்கிறேங்கன்னு சொல்லிவிட்டு சரி, அதுக்கப்புறம் கான்வர்சேஷன் முடிஞ்சது, கட் பண்ணியாச்சு. மறுநாள் வந்து சரவணன் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்க பேசும்போது, சார் அது சிலையா விக்கிரகமா என்ன சைஸ் இருக்கும் அப்படின்னு அவரில், ஏங்க எனக்கு அதெல்லாம் எந்த ஐடியாவும் இல்லைங்க, அவங்க சொன்னாங்க நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோ வந்தது. வந்துட்ட பிறகு அவங்களா ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணாங்க, ஆகஸ்ட் 3ஆம் தேதி நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு ஆகஸ்ட் 2 பர்த்டே. தமிழில் வந்து நான் பிறந்தப்ப ஆடி மாதம் 17, இது இந்த வருஷம் அப்படியே வந்தது. ஆகஸ்ட் 3 வந்து ஆடி பெருக்கு, ஆடி 18ன்றதுனால சரி சார் ஓகே. அன்னைக்கு ஈவினிங் வந்து பூச நட்சத்திரம், மறுநாள் ஆடி அமாவாசை, இந்த நாள்லாம் நல்லா இருக்குது சார், நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு. சரிங்க நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டாரு. அன்னைக்கு வந்து வழக்கமாக யூஸ்வலாக சின்ன வண்டியில் தான் காரில் போவோம், அன்றைக்கி இன்னோவா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு போகிற வரைக்குமே வந்து அவருக்கும் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அமிச்சாங்களே தவிர அவருக்கு வந்து சிலை அவர் விக்கிரகம் இல்லை, கற்சிலை தான் ராயர் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன என்ன வெயிட் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எதுவும் யோசிக்காமல் போனோம். போயிட்டு சென்னையில் இவர் ராகவேந்திர ஆச்சார் கூப்பிட்டுட்டு போயிட்டு, ராகவேந்திர ஆச்சார் தான் முறைப்படி பூஜை பண்ணி அவங்கக்கிட்டேருந்து அந்த சிலையை வாங்கி எனக்கு கொடுத்தாரு. அந்த சிலையை அவர் கொடுக்கும்போது நாங்கள் வந்து அங்கே ஒரு பீடத்தில் வச்சுருந்தாங்க. அவரை நகர்த்தி பார்க்குறேன், ஏன்னா எனக்கு இந்த வலது கை வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது, அதனால் நகர்த்துற நகர்த்துற முடியல. அப்போ தான் என் மனசுக்குள்ள என்னடா இவ்வளோ பெரிய சிலையாக இருக்கே, அவர் வந்து ஃபுல் ஸ்டோனில் இருக்கார், அவரை நகர்த்தவே முடியல, இவ்வளோ பெரிய சிலையாக இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஒரு 5 பேர் போயிருந்தோம். சுதாகர் வந்திருந்தார், Senthil, Stanley, guru Stanley, Saravanan sir, எல்லாரும் போயிட்டு ஒரு 5 பேரை வந்து பெரிய கயிறெல்லாம் போட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு ராயரே வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் கஷ்டப்பட்டு தூக்கின்னு ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே அந்த வீட்டை கடந்து வந்ததே ஆச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். பெரிய சிரமத்துக்கு நடுவில் அவரை தூக்கி எடுத்துன்னு வந்து என்னோடய பூஜை அறையில் வச்சேன். வச்சப்ப அந்த யாக குண்டம் வந்து அப்படியே இருந்தது. வாராகிக்கு பூஜை பண்ணுற யாக குண்டம் அப்படியே இருந்தது. இந்த சிலை என்ன சைஸுன்னு தெரியாது, அதை எங்கே வைக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மனை போட்டு அங்கே ஒரு செவத்தோரம் வச்சுட்டேன். நான் வச்சுட்டு மறுநாள் ஆடி அமாவாசைக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். பூஜை பண்ணிவிட்டு வந்து சுதாகர் வந்து எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சார். பூஜை பண்ண ஃபோட்டோஸ் அனுப்பிச்சப்ப போட்டு அது ஒரு பாட்டு போட்டார். அதில் அந்த பாட்டு போட்டப்போ தான் அந்த பாட்டில் வந்து ஒரு விஷயம் வந்தது. யாககுண்டம் அதன் மேல் அமர்ந்த அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது. எனக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம இங்கேயே வச்சுருக்கோமே, அதை எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பிரம்மாண்டமாக வேறு வந்துட்டார், யாரும் அசைக்கவே முடியல. அவங்களாம் வச்சுட்டு போன பிறகு நான் அவரை அசைச்சு பார்க்குறேன், முடியல. நான் இந்த குழந்தைங்க வந்து பெரிய பொருள் அசைக்கும் போகிற அந்த மாதிரி அசைச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆனால் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துட்டார், நல்லா பெருசாக நாமம்லாம் போடலாம், நம்ம விரும்புகிற மாதிரி பூஜை பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் அந்த பாட்டை பார்த்த பிறகு தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. நான் வந்து யாகம் பண்ண ஆரம்பிக்கும் போது நான் ஏன் யாகம் பண்ணோம், இந்த மாதிரி இந்த ரூம் வந்து யாரும் பயன்படுத்தாமல் இருந்தது. இந்த வீடு கட்டும்போதுலேருந்தே இந்த ரூமை எதுக்காகவும் பயன்படுத்தலை, யாரும் இங்கே புழங்கலை. இந்த ரூம் அப்படியே தான் இருந்தது. ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருந்தோம். அதை எடுத்துகிட்டு தான் நான் யாகம் பண்ணியிருந்தேன். 6 வருஷமாக யாகம் பண்ணும்போது நான் யோசிச்சேன், நம்ம ஏன் யாகம் பண்ணுறோம், எதுக்காக வாராகிக்கு யாகம் பண்ணுறோம், வாராகிக்கு யாகம் பண்ணுறோம் அப்படின்னு. அப்புறம் தான் அந்த பாட்டு வந்த பிறகு தான் நான் வந்து ஒரு விஷயத்தை ஒரு வீடியோவை பார்த்தப்ப அந்த வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, Raghavendra சுவாமி பிரகலாதனாக இருந்தப்ப அவங்களோட குலதெய்வம் மாஞ்சாலம்மனுக்காக அந்த இடத்துல மாஞ்சாலம் கிராமத்தில் அவர் யாகம் பண்ணார். அந்த யாக குண்டத்தின் மேலே தான் அவருடைய பிருந்தாவனம் அமைக்க சொன்னார். அந்த பிருந்தாவனம் எனக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, ஒருவேளை வாராகி இதுக்காக பூஜை பண்ண சொல்லியிருக்கலாமோ அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த முடியாததுனால யாகமும் பண்ண முடியல, யாக குண்டம் அப்படியே தான் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு நாள் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே வந்து அந்த யாக குண்டத்தை பிரித்து சரியாக வச்சு ஒரு பீடமாக அமைச்சு ராயரை எடுத்து அது மேலே வச்சுட்டேன். ராயரை எடுத்து அது மேலே வச்சு இப்போ மந்த்ராலயத்துக்கு அடுத்தபடியாக நான் சொல்கிறது உங்களுக்கு இதை பார்க்குறவங்களுக்கு கூட ஒரு கேலியாக கிண்டலாக கூட தோணலாம் பெருசாக. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மந்த்ராலயத்துக்கு அடுத்தபடி ராயர் ஒரு யாக குண்டத்தில் அமர்ந்தது என் இடத்துல தான்.
என்னென்னா, இது அப்புறம் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ செய்யணும் பண்ணணும், அதெல்லாம் இல்லைங்க, நானும் rayaru இருக்கோம். அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ராயர் என்ன சொல்கிறாரு? எதுவும் சொல்ல, நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் ராயர்கிட்ட, அவர் எனக்கு எதுவும் திரும்ப சொல்லலை அப்படின்னு. அது 2-3 மாதம், ராயர் வந்து 4 மாதம் ஆகுது. இப்போ கேட்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் நான் வந்து மனசார சொல்கிறதில்ல. இப்போவும் நான் ஜீரோவில் தான் இருக்கேன். ஹெல்த்தும் இல்லை, ஃபினான்ஷியலும் இல்லை. அடுத்து வேறு என்ன செய்யணும்னு எனக்கு சிந்தனை தோணினாலும் எதை செய்யறதுன்றது அறிவும் இல்லை. என்கிட்ட எதுவுமே கிடையாது, ஜீரோ. ஆனால் நான் பெருமையாக ஒன்று சொல்லுவேன், என்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்குது, என்னோடய ராயர். நாளைக்கு என்ன நடக்கும்லாம் எனக்கு தெரியாது. அவர் இத்தனை வருஷம் எப்படி நடத்தினாரோ இனிமேல் தொடர்ந்து எல்லாமே நடக்கும். எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான், கடைசி வரைக்கும் நாளைக்கு நான் இல்லை அப்படின்ற ஒரு நிலை வர வரைக்கும் அவருக்கு தொடர்ந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கணும். இது மட்டும்தான் என் மனசுக்குள்ளே இருக்கிற ஒரே ஆசை. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.
mantralayam வாழும் மாமுனியே, mantralayam வாழும் மாமுனியே.